நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஆர்கே அப்துல்லா ஐஏஎஸ் அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்த அந்த ஒரு வீடியோ, சரிங்களா? எட்டு தொகை ப்ளஸ் வந்து பத்து பாட்டுக்கு வந்து Shortcut கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ பதிலாக ஃபஸ்ட்டு வந்து எட்டு தொகை, சரிங்களா? அதோடைய நூல்கள் எத்தனை, அதோட பாடல்கள் எத்தனை, தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக இந்த பாக்ஸ் வந்து சூப்பராக முடிச்சு கொடுக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, பார்க்காமயே நீங்கள் வந்து இந்த ஆன்சர் வந்து பக்காவாக சொல்ல போகிறீங்க. இதுதான் இந்த வீடியோடைய மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் ஒரு, சரிங்களா? ரொம்ப ஜாலியாகவே இருக்கும், பாருங்கள், சரிங்களா? ஓ, நான் சொன்ன படம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட் ஒரு படத்தை வச்சு கூட சொல்கிறேன், இல்லை காமனாக கூட வச்சு சொல்கிறேன். நீங்கள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு எட்டு தொகை நூல்கள் அப்படி ஷார்ட்கட்டுனாவே மொத்தம் எத்தனை நூல்கள் இருக்கணும்? எட்டு நூல்கள் இருந்ததுனால தான் அது தொகையாக அதை வந்து உருவ உருவகப்படுத்தி எட்டு தொகை நூலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? எட்டு தொகை, சரிங்களா? எட்டு தொகைனா எட்டு நூல்கள் இருக்கும். அது என்னென்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறுன்னு எட்டு நூல்கள் இருக்குங்க, சரிங்களா? இந்த இந்த எட்டு நூல்கள் வந்து தொகுத்தவர்னா யார் சார், தொகுப்பித்தவர்னா யார் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தொகுத்தவர்னா இந்த இடத்துல பக்கத்தில் புலவர்னு போட்டுங்க, சரிங்களா? புலவர்கள் தான் அந்த தொகுப்பு இந்த தொகுத்து வந்து தொகுத்து எடுத்து கொடுப்பாங்க. தொகுப்பித்தவர் அப்படின்னு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து மன்னர்கள், சரிங்களா? மன்னர்கள்னு போட்டுங்க. ஏன்னா மன்னர்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த நூலை போய் தொகுத்துட்டு வா அப்படின்னு சொன்னால் போதும், இந்த புலவர்களை போயிட்டு தொகுத்துட்டு வந்துடுவாங்க, சரிங்களா? அப்போ இந்த பகுதி ஃபுல்லாகவே மன்னர்கள் வருவாங்க, இந்த தொகுத்த ஒரு பகுதி எல்லாமே புலவர்கள் வருவாங்க, சரிங்களா? புரியுதுங்களா? இது நல்லா தெரிஞ்சுக்கணும். தொகுப்பித்தவர் அப்படின்னு பெருசாக வந்தாவே மன்னர்கள் மட்டும்தான் வருவாங்க. தொகுப்பித்தவர்னு கொஞ்சம் பெருசாக இருக்கா, இது கொஞ்சம் ஷார்ட்டாக தொகுத்தவர் அப்படின்னு இருக்கா, இது ஃபுல்லாகவே புலவர்கள் வருவாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ Shortcut உள்ளே போயிடலாம். இப்போ நற்றிணை, சரிங்களா? நற்றிணை தொகுத்தவர் வந்து ஆசிரியர் பேர் தெரியவில்லை, அந்த புலவர் பேர் தெரில, சரி, தொகுத்தவர் யாருன்னு தெரில. ஆனால் தொகுத்து தொகுப்பித்தவர் அப்படின்னா யார் வந்து சொல்லி கொடுத்தா, இதை போய் எந்த மன்னர் வந்து சொன்னார், தொகுக்கு சொல்லி எந்த மன்னர் சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பன்னாடு தந்த மாறன் வழுதி, பன்னாடு தந்த மாறன் வழுதி Shortcut. இப்போ முத்துராமலிங்க தேவர் நம்ம படிச்சிருப்போம். முத்துரா முத்துராமலிங்க தேவர்னு சொல்லிட்டு ஒரு நபரை பார்த்துருப்போம், சரிங்களா? நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், பசும்பொன் கமுதி, அவங்க வந்து பன்னாடு தந்த மாறன் வழுதி இந்த Shortcut அவர் வந்து ஒப்பிட்டு சூப்பராக சொல்லலாம். ஏன்னா பல நாடுனா பல நாடுனா அவங்க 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 ஊர் அந்த நாடு பகுதி பல நாடு பகுதி எப்படி வந்து கொடுத்தோம் அப்படி மாரி அவர் பல ஊர் பகுதியை வந்து கொடுத்தாரு. அவர் உண்மையிலுமே நல்லவராக கெட்டவரா அப்படி கேட்டால் உண்மையில நல்லவர். அப்போ நற்றின்னா என்ன வச்சுன்னா, நற்றின்னா யார் நல்லவர் அப்படி கேட்டால் பல நாடு தந்த பல நாடு தந்த முத்துராமலிங்க தேவர் வந்து நல்லவர். அவர் பேர் மாறன் வழுதி. சில பன்னாடு தந்த மாறன் வழுதி, சில மாறன் வழுதி அப்படின்னாலும் ஓகே, அவர் நற்றிணை அப்படின்னு நான் வச்சலாமா? அப்போ பன்னாடு தந்த அந்த முத்துராமலிங்க தேவர் உண்மையில நல்லவர் தான், அதை நற்றிணை, சரிங்களா? அது நற்றிணை எத்தனை பாடல் இருக்குன்னா நானூறு பாடல் இருக்குது, சரிங்களா?
எப்படின்னா இந்த நாடு இருக்கு இல்லையா, அந்த நாட்டை வந்து நாலாக பிரித்தார் அப்படின்னு நான் வச்சுங்க. முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணார், அந்த நாட்டை நாலாக பிரித்து நாலு பாகமாக பிரித்து ஒரு பாகம் அவர் எடுத்துக்கிட்டு மீதி மூணு பாகம் மக்களுக்கு கொடுத்தாரு. அந்தமாரி பல நாடு தந்தவர் யார்? கண்டிப்பாக நல்லவர். அது நாலு நாலு பகுதியாக பிரிச்சனால நானூறு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த நானூறு அப்படிங்கிறது மூணு விஷயம் நானூறு வரும். எதுன்னு கேட்டால் நற்றிணை நானூறு வரும். அப்புறம் ஆல்ரெடி வந்து அகநானூறு, புறநானூறு, அந்த இந்த இடத்துல நானூறு நானூறுன்னு வருதா? அப்போ நானூறு நானூறுன்னு வந்தால் பாடல் பேர் என்ன வரும்? நானூறு வரும். அப்போ நற்றிணை, அகநானூறு, புறநா நானூறு அப்படின்னு அதிலே வர்றதுனால அதில் கண்டிப்பாக என்ன வரும்? இதில் வந்து கண்டிப்பாக நானூறு நானூறு தான் வரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அப்போ நற்றிணை நானூறு தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு குறுந்தொகை. இப்போ குறுந்தொகை இப்போ நம்ம பூரி வந்து சாப்பிட்ருக்கோம். பூரினாவே எத்தனை அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல ப்ளஸ் ரெண்டு போட்டுங்க. சரிங்களா? குறு இப்போ குறுந்தொகைனா ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட் ஒரு இருபது ரூபா கொடுக்குறேன், இருபது ரூபா கொடுக்குறேன்னு வச்சுக்கலாம். அந்த குறுந்தொகை கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போய் பூரி போய் வாங்கிட்டு வான்னு சொல்கிறேன். பூரி எத்தனை செட்டு வாங்கிட்டு வரீங்க? ஒரு செட்டு வாங்கிட்டு. ஒரு செட்டுனா எத்தனை? ரெண்டு. பூரி ஒரு செட்டு வைங்க, போய் ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்றோம். ஒரு குறுந்தொகை கொடுத்தா போதும், இருபது ரூபா கொடுத்தா போதும். அந்த குறுந்தொகை கொடுத்து பூரி ஒரு செட்டு வைங்கன்னு சொல்கிறோம். பூரி ஒரு செட்டுனா எத்தனை பூரி இருக்கும்? ரெண்டு பூரி இருக்கும். அப்போ குறுந்தொகையில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா நானூற்றி ரெண்டு பாடல்கள். இந்த இடத்துல ரெண்டு போட்டுங்க, நானூற்றி ரெண்டு பாடல்கள் வந்து நான் வந்து குறுந்தொகையில் இருக்குது. சரிங்களா? அப்போ பூரி ஒரு செட்டு, ஒரு செட்டுனாவே செட்டுனாவே ரெண்டா, அப்போ நானூற்றி ரெண்டு. சரிங்களா? குறுந்தொகை கொடுத்தா எவ்வளோ கொடுப்பாங்க? ரெண்டு பூரி வைப்பாங்க. அப்படி மாரி நான் வச்சுனோம் நானூற்றி ரெண்டு. சரிங்களா? நானூறு ப்ளஸ் ரெண்டு போட்டுங்க, நானூற்றி ரெண்டு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு அப்படின்னா அந்த பூரி உட்காந்து சாப்பிட்றப்ப இந்த சைடு ரெண்டு பேர், இந்த சைடு ரெண்டு பேர், நாலு பேர் உட்காந்து ஒரு டேபிள் உட்காந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு கூட நான் வச்சுங்க. அதில் நமக்கு ரெண்டு பூரி வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ஐங்குறு நூறு சூ சூப்பர் ஷார்ட்கட்டு. ஐங்குறு நூறு பொறுத்த வரைக்கும் இந்த ஐன்னு வந்தாவே ஐநூறு தான். உங்கள் ஐந்து நூறு அப்படின்னாவே ஐந்து நூறுனாவே என்ன வரும்? அதிலே கேள்வியிலே பதில் வந்துடும். ஐ ப்ளஸ் நூறு ஐநூறு, ஐ ப்ளஸ் நூறு ஐநூறு, ஈஸியாக அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சூரியவம்சம் வந்து படம் பார்த்துருப்பீங்க. அந்த சூரியவம்ச படத்தில் அந்த அப்பா சரத்குமார் இருக்காருங்களா, அவர் என்ன பண்ணுவார், தன்னுடைய பேரனை என்ன பண்ணுவார், தன் பேரன் கூடயே இருந்து யானை மேலே சவாரி வந்து போக வச்சு, சரிங்களா, அதான் இரும்பொறை, இரும்பொறைனா இருட்டாகிறதுக்குள்ளே வீட்டுக்கு அமுச்சு விடுவார். நான் வச்சுங்க, இருட்டாகிறதுக்குள்ளே வீட்டுக்கு அமுச்சு விட்ருவார். நம்ம ஐம்பது ரூபா கொடுத்தாரு, யானை சவாரிக்கு ஐம்பது ரூபா கொடுத்தாரு நான் வச்சுங்க, ஐம்பது ப்ளஸ் ஜீரோ ஐநூறு. சரிங்களா? அப்படி இல்லையா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அஞ்சு ப்ளஸ் நூறு ஐநூறு, அஞ்சு ப்ளஸ் நூறு ஐநூறு. அப்போ நான் ஏற்கனவே இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ சூரியவம்ச படத்தை ஞாபகம் வச்சிங்க. சரிங்களா? அந்த படத்தில் தன்னுடைய அந்த கிழவர், கிழார்னா அந்த தாத்தா, அந்த தாத்தா ஒரு சரத்குமார் என்ன பண்ணுவார், கூடவே அந்த பையன் கூடவே இருந்து யானை சவாரி வச்சு, யானை சவாரி செய்ய வச்சு இரும்பொறை, இந்த இடத்துல ஈ போட்டுங்க, இரும்பொறை, சேரல் இரும்பொறை, அந்த இருட்டாகிறதுக்குள்ளே வீட்டுக்கு அமுச்சு விடுவார் அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? அப்போ தொகுத்தவர் ஃபஸ்ட்டு வந்து இந்த கிழார், அந்த கிழார் கிழார்னு வந்தாவே தொகுத்தவர் தான். தொகுப்பித்தவர் அப்படின்னா இது மன்னர் பேர் பெருசாக வரும் பாருங்களா. இது எல்லாமே இந்த கிழார்னு வருதுங்களா, இது புலவரா, தொகுத்தவரா? இதுலேயும் கிழார் வருமா? அப்போ இதுமாரி வந்தாவே என்னது அது வந்து தொகுத்தவர். சிம்பிளாக அவங்க வந்து புலவர்கள் பேர் தான் கிழார் கிழார்னு சொல்லுவாங்க. தொகுப்பித்தவர் அப்படின்னா மன்னர் பேர் வரும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு அந்த சூரியவம்சம் Shortcut வச்சு ஞாபகம் வச்சுங்க. அந்த படம் பார்க்கல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த சீன் வந்து யானை சவாரியில் வந்து ஸ்கூல் படிக்கிறப்ப அழைச்சிட்டு போயிடுவார், அதை வச்சு சொல்லிடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பதிற்று பத்து. பதிற்று பத்து ஆசிரியர் பேர் தெரில, ஆசிரியர் பேர் தெரில, தொகுத்தவர் யாருன்னு தெரில, தொகுத்து தொகுப்பித்தவர் யாருன்னு தெரில, ஆசிரியர் பேர் கிடைக்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஆன்சர். சரிங்களா? பதிற்று பத்து அப்படின்னாவே இந்த பத்து இருக்கு இல்லையா, அந்த பத்துன்னு போட்டுங்க. பத்து இன்னும் கூட பத்து பேருக்குன்னா என்னங்க வரும்? நூறு. என்ன வரும்? நூறு. அப்போ என்னது பதிற்று பத்தில் எத்தனை பாடல் இருக்குன்னா நூறு பாடல்கள். மொத்தம் எத்தனை பாடல்? பதிற்று பத்து, பத்து பத்து நூறு அப்படின்னு சொல்லணும். பதிற்று பத்து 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 நூறு அப்படின்னு சொல்லணும். பத்து பத்து பெருக்குன்னா நூறு. அதில் எத்தனை கிடச்சிது அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா எண்பது. எத்தனை கிடச்சிதுன்னா எண்பது தான் கிடைக்கப்பட்டவை. அந்த பாடல் வந்து பாடல் மொத்த பாடல் நூற்றில் நூற்றில் இப்போ போன இதில் தமிழில் நூற்றுக்கு எண்பது மார்க் அப்படின்னு நான் வச்சுங்க. வந்து பத்து பத்து மார்க் வந்து லெஸ் ஆகிடுச்சு அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? அந்த பத்தும் பத்து இருபது தானே, இருபது மார்க் லெஸ் ஆகிடுச்சு. பதிற்று பத்து அப்படின்னாவே எண்பது பாடல் தான் கிடச்சிது, நூற்றுக்கு எண்பது மார்க். சரிங்களா? ஓகேவா? நெக்ஸ்ட்டு பரிபாடல். பரிபாடல் அப்படின்னாவே இதில் இதுலேயும் வந்து இந்த பாப்பா இருக்கு இல்லையா, அந்த பாப்பா ரெண்டு பா இருக்கும். இந்த ரெண்டு பாலுமே வந்து ஆசிரியர் பேரும் கிடைக்கல, தொகுத்தவர் பேரும் கிடைக்கல. ரெண்டு இந்த பான்னு வந்தாவே சரி, பரிபாடல் பதி பதிற்று பத்து ரெண்டு பா வந்தாவே இதில் யாருமே வந்து ஆசிரியர் பேர் தொகுத்த பேர் தொகுத்த பேர் யார் பேருமே கிடைக்கல. ஆனால் பாடல் வந்து பரிபாடல் அப்படின்னா மொத்த பாடல் வந்து எழுபது, அதில் கிடைச்சது வந்து இருபத்தி ரெண்டு தான் கிடைச்சது. எழுபதுக்கு இருபத்தி ரெண்டு தான் கிடைச்சிது. அப்போ பரி அப்படின்னு நான் வச்சுங்க. பரி என்றால் இப்போ ஷார்ட்கட்டு எப்படி நான் வச்சுன்னா நம்ம பிரியாணி சாப்பாடு நான் வச்சுங்க. இப்போ பிரியாணி வந்து எழுபது ரூபா. சரிங்களா? நம்ம பிரியாணி வாங்கி சாப்பிடுவோம். பரியாணின்னு இருக்குது, பிரியாணின்னு கூட நான் வச்சுங்க. பிரியாணி வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து எழுபது ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுவோம். இப்போ அந்த பிரியாணி இப்படி தான் நம்ம எழுதுவோம், பிரியாணி அப்படின்னு. ஆனால் இங்கே பரி அப்படின்னு நான் வச்சுங்க, பரிபாடல். பிரியாணி வந்து எழுபது ரூபா. இப்போ சிக்கன் பிரியாணி வந்து எழுபது ரூபான்னு வச்சுக்கலாம். சிக்கன் பிரியாணி எழுபது ரூபா வீட்டுக்கு எடுத்தால் என்ன பண்ணுவோம்? வீட்டில் வந்து பிரியாணியை பிரி அப்படி சொல்லுவோம். வீட்டில் பிரியாணி வந்து பார்சல் வாங்கி தான் பிரித்து சாப்பிடுவோம். அப்போ எழுபது ரூபா. சரிங்களா? அது எத்தனை பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்றீங்க? ரெண்டு பேர் இருந்து ஷேர் பண்ணி சாப்பிட்றீங்க. அதை ரெண்டு ரெண்டு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்து ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்றீங்க. அப்போ பரிபாடல்னா பரினா பிரின்னு கூட நான் வச்சுங்க. எழுபதுல இருபத்தி ரெண்டு பாடல் வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? ஓகே, ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்றீங்க. ஒன்றும் இல்லை, பிரியாணியை பறிச்சுட்டு வந்து பிரித்து வந்து வீட்டில் ரெண்டு பேர் வந்து எழுபது ரூபா பிரியாணி வாங்கிட்டு வந்து ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்றீங்க. சரிங்களா? அவ்வளோதான், சிம்பிள் முடிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு களித்தொகை. களி வந்து சாப்பிட்டா நல்லது. இப்போ நீ ஐம்பது வயசு வாழ்றது பதிலாக நூற்றம்பது வயசு வரையும் வாழலாம். எக்ஸ்ட்ரா ஒரு நூறு வயசு எக்ஸ்ட்ரா வாழலாம். களி வந்து அந்த காலத்தில் வந்து சாப்பிடுவாங்க. அந்த கேவுரு, கம்மங்கூழ். சரிங்களா? களித்தொகை வந்து தொகுத்தவர் தான் இருக்குது, தொகுப்பித்தவர் ஆசிரியர் பேர் தெரில. ஆனால் நல்லந்தூணர் அப்படின்னா சிம்பிளாக இருக்கா? அப்போ புலவர்னாவே நல்லவங்க தான். சரிங்களா? அப்போ இதில் இந்த நபர்லாம் வந்து புலவர்கள் தான் வருவாங்க. அப்போ களி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நான் மேக்ஸிமம் நீ ஐம்பது வயசு வாழ மாட்டேன், அது கூட ஒரு நூறை கூட்டிக்கோ, நூற்றம்பது வயசு வாழலாம். களி என்பது நூற்றம்பது. சரிங்களா? களி என்பது நூற்றம்பது அப்படின்னு கூட நான் வச்சுங்க. சரிங்களா? களி சாப்பிட்டா உடம்பு நல்லது.
ஐம்பது வயசு வாழ்கிறத விட நூற்றம்பது வயசு வாழலாம். களி சாப்பிட்டா நூற்றம்பது வயசு வரையும் வாழலாம் அப்படிங்கிற நான் வச்சுங்க. அந்தளவுக்கு உடம்பு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? Okay, next next Akananuru. அகநானூறுனாவே அதிலே நானூறுன்னு வந்துருச்சு, நானூறு பாடல்கள். இதில் ஆசிரியர் பெயர் பாருங்கள். தொகுத்தவர் அப்படின்னு யாருன்னு கேட்டால், நான் கிழார்னு வந்தாவே தொகுத்தவர் தான். தொகுப்பித்தவர் அப்படின்னாவே மன்னர்கள் வருவாங்க. அதான் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. சரிங்களா? இதில் உருத்திர சன்மன் உக்கிர பெருவழுதி அப்படின்னு வருது. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா, அந்த கண்ணகி வந்து நம்ம சிலப்பதிகாரம் கோவலன் கண்ணகி க கதை உங்களுக்கு தெரியும். அதில் கண்ணகி என்ன பண்ணுவா, கண்ணகி வந்து தன்னுடைய கோவலனுக்கு கோவலன் வந்து நீ வந்து தவறான தீர்ப்பு சொல்லி என் என் கணவனை கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு கண்ணகி வந்து அந்த கோலத்தில் அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த தலைவரி கோலத்தில் வந்து நின்ன உடனே பாண்டிய மன்னனுக்கு எப்படி இருக்கும், பாண்டிய மன்னனுடைய அகம் எப்படி இருக்கும்னா, அகநானூறுனா அகம் எப்படி இருக்கும், சில அகம் வந்து உறுத்து அகம் வந்து அப்படியே உறுத்தப்பட்டு அப்படியே என்ன பண்ணிட்டான், பெ பெரிய தப்பு நம்ம செஞ்சுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இறந்துடுறாரு அப்படிங்கிற நான் வச்சுக்கணும். பாண்டிய மன்னன் வந்து அகம் வந்து அகம் வந்து உறுத்திச்சு, உறுத்தி போய் என்ன பண்ணாரு, தன்னைத்தானே அவர் வந்து வருத்தி இறந்துட்டாரு, பெரிய தப்பு நம்ம பண்ணிட்டோம் அப்படி மாதிரி பாண்டியன் உக்கிர பெருவழுதி, பாண்டியன் வந்து பெருந்தப்பு பண்ணிட்டான். உடனே என்னது அகம் வந்து அவனுக்கு உறுத்த ஆரம்பிச்சிச்சு, அவரு உடனே இறந்துட்டார். அவ்வளோதான் ஷார்ட்கட் புரியுதுங்களா? பாண்டியன் வந்து நான் பெருத்தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அகம் வந்து உறுத்த ஆரம்பித்தனால அப்படியே இறந்துச்சாரு அப்படின்னு வச்சுங்க. உருத்திர சன்மர் அப்படின்னா தொகுத்தவர், பெருவழுதி அப்படின்னா தொகுப்பித்தவர். பாண்டியன் மன்னன் பேர் வந்தாவே தொகுப்பித்தவர் சொல்லியிருக்கேன். சரிங்க, நெக்ஸ்ட் புறநானூறு. புறநானூறு பொறுத்த வரைக்கும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அதனால் ஆசிரியர் பேர் தெரியல. இருந்தாலும் அதில் எத்தனை பாடல் இருக்குது, நானூறு பாடல் இருக்குங்க. சரிங்களா? இப்போ ஈஸியாக நம்ம வந்து ரிவிஷன் பண்ண போகிறோம். பாருங்கள் பாருங்கள் புறநானூறா நானூறு பாடலா? ஏன்னா பாண்டிய மன்னனுக்கு அகம் வந்து பாண்டி மன்னன் பெருந்தப்பு பண்ணிட்டான், கோவலனை கொன்னுட்டான், அதனால் அகம் வந்து அவனை உறுத்த ஆரம்பிச்சிச்சு, இறந்து போயிட்டான். சரிங்களா? களி வந்து சாப்பிட்டா உடம்பு நல்லது, நூறு வருஷம் இல்லை நூற்றம்பது வயசுன்னு கூட வாழலாம். நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி பிரியாணி அப்படின்னு நான் வச்சுங்க. பிரியாணி வந்து பிரித்து சாப்பிட்றாங்க, எழுபது ரூபா பிரியாணி ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க, இருபத்தி ரெண்டு. பதினெட்டு பத்து, பத்து பத்து கூட்டினா எத்தனை, நூறு, அதில் எண்பது, அதில் இருபது ரூபா வந்து மிஸ் ஆகிடுச்சுன்னு கூட நான் வச்சுங்க, எண்பது எண்பது தான் கிடச்சிது. ஐநூறு நூறுனா அஞ்சு ப்ளஸ் நூறு ஐநூறு. சில அந்த சூரிய வம்ச படம் தான் சொல்கிறேங்க. யானை மேலே அந்த கிழார் என்ன பண்ணுவார், கூடவே இருந்து யானை மேலே சவாரி பண்ணி இருட்டாவதுக்குள்ளே வீட்டுக்கு அமுச்சு வச்சுருவார். இரும்புரை. குறுந்தொகை கொடுத்தா பூரி கொடுப்பாங்க, ஒரு செட்டு தான் கொடுப்பாங்க, அதான் ரெண்டுன்னு வரும், நானூற்றி ரெண்டு. சரிங்களா? நற்றிணைன்னு பலநாடு தந்த அந்த முத்துராமலிங்க தேவர் அப்படி உண்மையில நல்லவர் தான். அதான் நற்றிணை என்பது நல்லவர். நானூறு பாடல்கள் நாலு பாகமாக பிரித்து கொடுத்தாரு, நானூறு. சரிங்களா? அவ்வளோதான் ஷார்ட்கட் முடிஞ்சுங்களா? அவ்வளோதாங்க, சூப்பருங்க. இப்போ நெக்ஸ்ட் ஷார்ட்கட் வந்து பத்து பாட்டு, அவருடைய பாடியவர் யார், யார் பாட்டோட தலைமை வச்சு பாடுறாங்க, அதோடைய பாடல் அடிகள் எண்ணிக்கை நூறு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பார்ட் டூ வீடியோவில் உங்களுக்கு பத்து பாட்டு ஷார்ட்கட் வீடியோ கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஃபாலோ பண்ணிங்க, சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்கும். சரிங்களா? இப்போ சொல்லுங்கள் பார்க்கலாம், உண்மையிலுமே மறந்து போச்சா அப்படின்னு சொல்லி இப்போ செக் பண்ணி பார்த்துடலாமா? இப்போ ஆன்சர் பண்ணுங்கள். பதிற்று பத்து, பதிற்று பத்து என்ற நூல் எட்டு தொகை நூலில் மொத்த பாடல்கள் எண்ணிக்கை, மொத்த பாடல் எண்ணிக்கை பதிற்று பத்தில் எத்தனை இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டாவது கொஸ்டின், கலித்தொகை, கலித்தொகை தொகுத்தவர் யார்?
தொகுத்தவர், தொகுத்தவர்னா புலவர்னு அர்த்தம். தொகுத்த கலித்தொகை என்ற நூலை தொகுத்தவர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், குறுந்தொகை, குறுந்தொகை என்ற நூலை தொகுத்தவர் யார்? குறுந்தொகை என்ற நூலை தொகுத்தவர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐங்குறு நூறு, ஐங்குறு நூறு எத்தனை பாடல்கள் உள்ளது? ஐங்குறு நூறில் எத்தனை பாடல்கள் உள்ளது? ப்ளஸ் வந்து தொகுப்பித்தவர் யார்? இப்போ நான் கேட்குறது தொகுப்பித்தவர். ஐங்குறு நூறை தொகுப்பித்தவர் யார்? தொகுப்பித்தவர்னா மன்னர் பேர் வரும். தொகுப்பித்தவர் யார்? சரிங்களா? நெக்ஸ்ட், பரிபாடலில் உள்ள பாடல் எண்ணிக்கை எத்தனை? பரிபாடலில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை எத்தனை? நெக்ஸ்ட்டு அகநானூறு, அகநானூறு தொகுப்பித்தவர் யார்? தொகுப்பித்தவர். இதுக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சூப்பராக அழகாக சந்திக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி நம்புறேன். கண்டிப்பாக பிடிச்சி பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக இந்த வீடியோ லிங்க் வந்து வைங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய கமெண்ட்டை நான் வந்து அதை ஏற்றுக்கொண்டு உங்களுக்காக தான் நான் வீடியோ வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எடுத்து கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி கண்டினியூ பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட் வந்து மறக்காமல் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, நன்றி, வாழ்வுடன் நன்றிங்க. ஃபஸ்ட் டைம் சேனலை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சிங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போகிற ஷார்ட் வீடியோ பதிவு மறக்காமல் உங்கள்கிட்ட வந்து சேரும். சரிங்களா? ஓகே, நன்றி, வாழ்வுடன் நன்றிங்க.